எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். பல வருடங்களுக்கு முன்னால், அதாவது அப்போ வந்து நமது ஞான வள்ளல், அந்த சிவஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்கள், Kanakkanpattimoottaiswami அவர்கள் காலில் வந்து ரெண்டு கால்லையும் பாதத்தில் வந்து அந்த சுகர்னால, அந்த சர்க்கரை வியாதினால வந்து காலில் அவர் கட்டு போட்டிருந்தாங்க. அவர் நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டது மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தது. அவர் அதோடதாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தார். ஏனென்றால் அவர்களுக்கு உடல் வேறு ஆன்மா வேறு என்று தெரியும். இருந்தாலும் பாமரனாகிய எனக்கு அது கண்டு நான் மிகவும் வருத்தப்பட்டேன். எனக்கு அந்த சமயங்களில் நான் வந்து இந்த பழனி போய், அதாவது அந்த மாமகரிஷி ஈஸ்வரப்பட்டர் என்று சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த ஈஸ்வரப்பட்டரோட அந்த ஐக்கிய நிலையம், பிரபஞ்ச ஐக்கிய நிலையம், அதாவது நம்ம ஸ்போக்கனாக சொல்லப்போனால் அவங்களோட சமாதி 30-40 இடத்துல இருக்கு. ஏனென்றால் அவர்களுக்கு உடல் என்பது ஒரு சர்வசாதாரணம். உடல் என்பது அவர்களை பொறுத்தவரை மிக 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 சொற்பமான விஷயம். அவர்கள் ஒரு உடல் எடுத்து பிறப்பது போன்ற ஒரு தோற்றத்தை வருவித்து வாழ்ந்து பல நல்ல காரியங்களை செய்து மறைந்து சமாதி என்ற நிலைக்கு வந்து விடுகின்றனர். அதாவது பிரபஞ்ச ஐக்கியமாகி விடுகின்றனர். மறுபடியும் உடல் எடுத்து அதே மாதிரி பிரபஞ்ச ஐக்கிய நிலைக்கு வருகின்றனர். இதே மாதிரி அந்த மாமகரிஷி ஈஸ்வர பட்டர் அவர்களுக்கு சொல்லப்போனால் 60 இடங்களிலே அவருக்கு சமாதி இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். மகாமகரிஷி ஈஸ்வரப்பட்டரை பற்றி நான் பிறகு பேசுகின்றேன். எனக்கு நான் அப்பப்போ என்ன பண்ணுவேன்னா, அந்த மாமகரிஷி ஈஸ்வரப்பட்டர் அவங்க பிரபஞ்ச ஐக்கிய நிலையம் பழனியில் இருக்குது. அந்த பிரபஞ்ச ஐக்கிய கோயில் பழனியில் இருக்குங்க. பழனிக்கு நான் அப்பப்போ போய், அடிக்கடி போகிறதில்ல, நான் போய் இப்போ போய் நான் பல வருஷம் ஆச்சு. அப்பப்போ நான் போவேங்க. ஈஸ்வரப்பட்டர் சமாதிக்கு போகிறது உண்டு பழனிக்கு. நம்ம மூட்டை சாமியை வந்து காலில் வந்து சுகர் வந்து அந்த சர்க்கரை வியாதி வந்து கஷ்டப்பட்டப்போ எனக்கு தாங்குனாத துயரம். நான் வந்து பழனிக்கு போய் அந்த ஈஸ்வரப்பட்டர் சமாதிக்கு போனேன்.
ஈஸ்வரப்பட்டரோட அது வந்து அந்த இடம் வந்து ஈஸ்வரப்பட்டரோட நேரடி சீடர் நடராஜன் சுவாமின்ட்டு ஒரு மகான், அவரும் மகானாக ஆக்கப்பட்டவர். அந்த ஈஸ்வரப்பட்டர் சுவாமியின் மூலமாக அந்த நடராஜன் சுவாமிகள் அவர் சுவாமிகளாக ஆக்கப்பட்டார். மனிதராக இருந்தவர் சுவாமியாக ஆக்கப்பட்டார். அவர் வந்து நேரடி சீடருங்க. அவரோட இடம் அவர் தான் வந்து அந்த மாமகரிஷி ஈஸ்வரப்பட்டரை அதாவது அவங்கள வந்து கூடவே வச்சிருந்து கடைசி வரலையும் தொண்டு பண்ணார். அந்த இடத்துல தான் அவங்களோட பிரபஞ்ச ஐக்கிய நிலையம் இருக்குது. மாமகரிஷி ஈஸ்வரப்பட்டரோட பிரபஞ்ச ஐக்கிய சமாதி அங்கே தான் வச்சுருக்காங்க. அவர் உடலிலிருந்து வெளியேறியவுடன், உடலிலிருந்து வெளியேறினாலும் அவங்களுக்கு அந்த உடலுக்கும் அந்த பவர் இருக்குது. அந்த உடலோட மாற்றங்கள் எப்படி இருந்தாலும் அதை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். அந்த உடல் அல்லது அந்த உடலின் மாற்றங்கள் இருந்தாலும் அதற்கும் பவர் இருக்குது, அந்த பொருளுக்கும் பவர் சக்தி இருக்கின்றது. அதிலிருந்து வந்த ஆன்மா என்ற ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒன்றிற்கும் சக்தி இருக்கின்றது. அவங்கெல்லாம் விசேஷமானவர்கள். அதாவது நமது எல்லாம் வல்ல கடவுள் கோடி சுவாமி கோடி தாத்தா அவர்கள், மாமகரிஷி ஈஸ்வர பட்டர் அவர்கள், அவர்களெல்லாம் சிவ சித்தர்கள், ஈஸ்வரன்கள், சிவன்கள், ஈஸ்வரன்கள், சிவன்கள். ஆச்சா, நான் அங்கே போனேன். அங்கே போனப்போ வந்து நடராஜ சுவாமியோட மகன் இருந்தார். அவரை வந்து குட்டி ஈஸ்வரப்பட்டர்னு சொல்லுவாங்க. நான் போன டயத்துலலாம் வந்து நடராஜன் சுவாமி இல்லை, அவரும் பிரபஞ்ச ஐக்கியமாயிட்டார். நான் போன டயத்துலேயே நடராஜன் சுவாமி வந்து பிரபஞ்ச ஐக்கியமாகி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. நான் போனப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அவர் தான் இருந்தார். அந்த நடராஜ சுவாமியோட மகன், அவரை வந்து குட்டி ஈஸ்வரப்பட்டர்னு சொல்லுவாங்க. அவருக்கே இப்போ என்ன மறந்துருக்கும். நான் சொல்கிறது பல வருஷங்களுக்கு முன்னால் நடந்த கதை. அப்போ போய் அவரை பார்த்தேன். அவர் இருந்தார். அவரை நானும் பேசிகிட்டு இருந்தோம். அதாவது இந்த குட்டி ஈஸ்வரப்பட்டர், பழனியில் உள்ள ஈஸ்வரப்பட்டர் சமாதியில் குட்டி ஈஸ்வரப்பட்டர், அதாவது நடராஜன் சுவாமியோட மகனும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசுகிறப்ப நான் இந்த மாதிரி வருத்தத்தோடு சொன்னேன், இந்த மாதிரி பழனியில் வந்து நம்ம ஞான வள்ளல், சிவஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்கள் வந்து சுகர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. 2 பாதமும் அந்த சர்க்கரை நோயினால் அவர் நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, காலில் கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இது என்ன சார், இது ஒரு பெரிய விஷயமே இல்லை சார். பல வருஷங்களுக்கு முன்னால், அதாவது நான் போனதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாலேயே அவர் சொன்னார், ஒரு நடந்த நிகழ்ச்சி சொன்னார். அப்போ வந்து மூட்டை சாமி வந்து பழனியில் தான் வந்து சில சாலைகளில் அப்படியே வாக்கிங் மாதிரி போயிட்டு போயிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வருவாராம். அந்த மாதிரி சமயங்கள்லேயே வந்து இந்த குட்டி ஈஸ்வரப்பட்டருக்கு நம்ம மூட்டை சாமி, ஞானவள்ளல் மூட்டை சாமியே தெரியும். அப்போ பார்த்தப்ப ஒரு ட்ரிப்பு இதே மாதிரி சுகர் வந்து, அதாவது இதோட பயங்கரமான அளவு பாதிப்பான். அதாவது ரெண்டு காலும் வெடிப்பு, நடுவில் கட்டான மாதிரி வெடிப்பு அந்த மாதிரி இருந்தா ரெண்டு காலும். அப்போ ஒரு ட்ரிப்பு இவரை வந்து ஞானவள்ளல் சிவஞானவள்ளல் மூட்டை சாமியை பார்த்து அந்த குட்டி ஈஸ்வரப்பட்டர் பேசிகிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி சொன்னாராம். என்ன சாமி இப்படி சுகர் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு இதுவும் வெடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து பல விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இவர் புரிஞ்சுட்டாராம். யார்? குட்டி ஈஸ்வரப்பட்டர் புரிஞ்சுட்டாராம், இது வந்து கர்மானால வந்தது. அதாவது கர்மானா அவங்க ஞானவள்ளல் மூட்டை சுவாமி அவர்கள் பல பேரோட கர்மாவை வாங்கிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் விஞ்ஞான விளக்கங்கள் உண்டு, ஆன்மீக விளக்கங்களும் உண்டு. நான் தனித்தொடரில் பேசுகின்றேன். இப்போ நான் அதெல்லாம் பேசணும்னா அதுக்கு ஒரு தனித்தொடர் எடுக்கிற மாதிரி அதுக்கே ஒரு 50 நிமிஷம் ஆயிடும். சரியா? அப்போ தான் வந்து இந்த குட்டி ஈஸ்வரப்பட்டர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஞானவள்ளலோட பேசிக்கிட்டு இருக்கப்ப இதெல்லாம் வந்து அவங்க வாங்கிட்ட கர்மா. ஞானவள்ளல் மூட்டை சுவாமி அவர்கள் தன்னுடைய அன்பிற்குரியவர்களிடமிருந்து வாங்கி கொண்ட கர்மாவினால் தான் இப்படி வருகின்றது என்பதை புரிந்து கொண்டார் அவர்களோட சம்பாஷணம் மூலமாக. இப்படியே பேசிகிட்டு இருக்கப்ப திடீர்னு மூட்டை சுவாமி என்ன பண்ணாராம், பக்கத்தில் ஏதோ சுண்ணாம்பு கலவை மாதிரி ஒன்று இருந்தாங்க. அதை எடுத்து ரெண்டு கால் வெடிப்புலையும் அப்படியே முழங்கால்லேருந்து பாதம் வரையும் வெடிப்பு அப்படியே பிளந்த மாதிரி இருக்காங்க ரெண்டு கால்லையும். அப்பயே சுகர் வந்திருக்கு. அப்படியே அந்த ரெண்டு கால்லையும் பக்கத்தில் இந்த சுண்ணாம்பு கலவை மாதிரி ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் இதில் உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். அப்போ மூட்டைசாமி திடீர்னு என்ன பண்ணுறாரா, அந்த சுண்ணாம்பு கலவை மாதிரி ஒன்று இருந்தாங்க. அந்த சுண்ணாம்பு கலவையெல்லாம் அப்படி எடுத்து ரெண்டு கையால் எடுத்து அப்படியே அள்ளி அள்ளி அந்த வெடிப்புல அப்பிட்டாராங்க. இவருக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சான். யாருக்கு? இந்த குட்டி ஈஸ்வரப்பட்டிருக்கு, அதாவது நடராஜன் சுவாமியோட மகனுக்கு. அவர் அப்படியே அதிர்ச்சியாகி, சாமி சாமி என்ன சாமி இப்படி பண்ணுறீங்க, அது ஏற்கனவே சுகர் வந்திருக்கு, அதில் போய் சுண்ணாம்பு அள்ளி அப்பிக்கிறீங்களே அப்படின்னு. ஏய் போயா அப்படின்னாரா. அவர் தான் பேசுவார், மூட்டைசாமி அப்படி தான் பேசுவார். அப்படின்னா இவர் வந்து வருத்தப்பட்டு அப்படியே முட்டைசாமியோட மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்துச்சு, வீட்டுக்கு போயிட்டாராங்க. அப்புறம் திருப்பி ஒரு மாதம் கழிச்சு ஒரு பழனியில் வந்து அந்த கடை வீதியில் நடந்து போயிட்டு இருக்கப்ப இவர் அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்தாராங்க. இவர் யார்? இந்த ஈஸ்வரப்பட்டர், அதாவது ஈஸ்வரப்பட்டரோட சீடரோட மகன் இந்த குட்டி ஈஸ்வரப்பட்டர்னு சொன்னல, அவர் அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்தாராங்க. பார்க்குறப்ப வந்து அந்த ஒரு மாதம் முன்னால் பார்த்த மாதிரியே இல்லையாங்க. அந்த பிளவுபட்டது அந்த முழங்கால்லேருந்து பாதம் வரையும் பிளவுபட்டு வெடிப்பு அப்படியே பாதியாக வெடிச்சிருந்த மாதிரி இருந்தாங்க. அது எல்லாமே சரியாயிருச்சாங்க. இவருக்கு ஆச்சரியமாயிருச்சான். சொல்லப்போனால் அவரே வந்து ஒரு சித்த வைத்தியர் மாதிரி, இப்போ நான் சொல்கிறேன்ல இந்த குட்டி ஈஸ்வரப்பட்டருங்கிறங்கள, அவரே வந்து ஒரு சித்த வைத்தியர் மாதிரி, அவருக்கு இந்த சித்த வைத்தியங்கள்லாம் தெரியும், அவர் பண்ணிட்டு இருக்காரு, இப்பவும் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கே ஆச்சரியமாயிருச்சான், என்னடா அது நம்ம வைத்திய முறையில் கேள்விப்படாத வைத்தியமா இருக்கே, அலோபதியிலையும் இந்த மாதிரி கேள்விப்படலை, சித்த வைத்தியத்திலையும் இந்த மாதிரி கேள்விப்படலை, ஆயுர்வேதத்திலையும் இந்த மாதிரி கேள்விப்படலை, யுனானி வைத்தியத்திலையும் இந்த மாதிரி கேள்விப்படலை, சுண்ணாம்பு கலவையை எடுத்து சுண்ணாம்பு எடுத்து அந்த சர்க்கரை பிளவுல வச்சுட்டு ஒரே மாசத்துல ஆறி போக வச்சுட்டாரு. ஆகா, அவரால் முடியும், ஏனென்றால் அவர் எல்லாம் வல்ல சிவஞான வல்லர் அல்லவா. அந்த மூட்டை சுவாமி என்ற பிச்சைக்கார தோற்றத்தில் உள்ள அந்த ஒருவர் தன்னுள்ளே உள்ள ஞானத்தன்மையை மறைத்து வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார் என்பது அப்போதான் அவருக்கு புரிஞ்சதாங்க, தீவிரமாக புரிஞ்சதான். முன்னாடி ஓரளவு கேள்விப்பட்டிருக்காரு இவர், இந்த குட்டி ஈஸ்வரப்பட்டர். இப்போ வந்து இந்த சம்பவத்தை அவர் நேரடியாக பார்த்த உடனே இந்த மாதிரி உண்மைகள் எல்லாம் அவர் வந்து முழுவதும் உணர்ந்து கொண்டாராம். அதை என்கிட்ட சொல்லி என்னை வந்து கன்சோல் பண்ணார், எனக்கு என்ன தேற்றினார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவரால் ஈஸியாக சரிப்படுத்திக்க முடியும் அப்படின்னாரு. இருந்த போதிலும் இந்த முறை அந்த சிவஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்கள் தனக்கென்று ஒரு கர்மாவை ஏற்படுத்தி கொண்டு அந்த கர்மாவிற்கு அவர்கள் கட்டுப்பட்டவராக இருந்து தன்னுடைய உடலை விட்டு அந்த ஆன்மா வெளியில் போக வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றார் என்று எனக்கு அப்பொழுது தெரியாது. கர்மாவை வாங்கி கொண்டதனால் காயம்பட்டவர், அந்த சர்க்கரை காயம்பட்டவர் முதலிலே அந்த கர்மாவிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டார். அந்த சுண்ணாம்பு கலவைங்கிறத ஏதோ ஒன்று வெளிப்புற ஒரு பொருளை வச்சு அந்த சர்க்கரை நோயிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டார். அதை நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு அது ஒரு நம்பிக்கையாக இருந்தோம். இருந்தாலும் இந்த முறை வந்த கர்மாவை ஏற்றுக்கொள்வதுதான் முறை என்று அவர் நினைத்திருப்பார் போலும். அந்த ஞான தீபம், அந்த சிவஞான தீபம், அந்த உடல் என்ற சிவஞான தீபம் இந்த பிரபஞ்சம் என்ற சிவஞான தீபத்துடன் 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி விடிகாலை 5 மணிக்கு தன்னை இணைத்துக் கொண்டது. அந்த உடல் என்ற சிவஜோதி பிரபஞ்சம் என்ற அகண்டாகார ஜோதியுடன் தன்னை இணைத்துக் கொண்டது. அந்த பிரபஞ்ச சிவஞான ஜோதியுடன் தன்னை இணைத்து கொண்ட அந்த ஞான வள்ளல் என்ற அந்த ஜோதி இப்பொழுதும் அதே ஞான வள்ளல் என்ற ஜோதியுடனும் இருக்கின்றது. அந்த ஞான வள்ளல் என்ற உருவ ஜோதியுடன் அல்லாமல் அருவ ஜோதியாகவும் இருக்கின்றது. அதை அவரவர்களின் ஆன்மீக பக்குவப்படி தரிசனம் செய்யலாம். ஆன்மீக பக்குவம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நாம் அந்த உருவத்தையே, அந்த சிவஞான மூட்டை சுவாமி என்ற உருவத்தை நேரடியாகவும் தரிசனம் செய்யலாம். அல்லது அந்த ஆன்மீக பக்குவத்தின் அளவு சிறிது குறைந்தால் அதை அந்தந்த நிலைக்கேற்ப தரிசனம் செய்யலாம்.
அந்த சிவஞான ஜோதி மூட்டை சுவாமி என்ற சிவஞான ஜோதி அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கின்றது, என்றும் இருக்கும். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.